Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். குரு பெயர்ச்சி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு எட்டே முக்காலுக்கு மேல வந்து பெயர்ச்சி ஆகிறாருங்க. சரிங்களா? இப்போ இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள். மேஷம் மேஷ ராசிக்கு வந்து குரு பகவான் இது வரைக்கும் வந்து உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் இடமான வாக்கு, குடும்பம், தனம் இந்த ஸ்தானத்துல இருந்தார். ஓகேங்களா? இப்போ இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். அப்போ மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நீங்க ஒரு உயர் அதிகாரியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த உயர் அதிகாரி வந்து நீங்க இருக்கீங்க, இதுக்கு மேல இன்னொரு ஒரு போஸ்டிங் இருக்குப்பா, அதற்கான ஒரு முயற்சி தாராளமாக எடுக்கலாம். அந்த முயற்சியின் மூலமாக உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் தேடி தருவார். உங்களுடைய இளைய சகோதரன் மூலமாக நல்ல விதமான நன்மைகள் எல்லாமே நடக்கும். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள், சச்சரவுகள் எல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டயத்துல இது எல்லாமே தீர்ந்துடும். ஆனால் சில நேரத்துல உங்களுடைய முயற்சிகள்ல வந்து பின்னடைவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதாவது பெரிய லெவல்ல நம்ம எதிர்பார்த்தோம், ஒரு பிசினஸ் வந்து இந்த டயத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இந்த பிசினஸ்ல வந்து இந்த எஃபெக்ட் எல்லாமே போட்டிருக்கோம், போட்டு பெரிய லெவல்ல நம்ம வந்துடலான்ட்டு வந்து நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? எது அதாவது எதிர்பார்த்த லாபங்கள் வர்றதானங்க தொழிலு. அந்த லாபத்துல வந்து சிறு குறைபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா லாபம் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி நீங்க இறங்குனீங்க வச்சுக்கோங்களேன். அதுல பாத்தீங்கன்னா வந்து ஃபைவ் அண்ட் சிக்ஸ் இந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த எதிர்பார்த்த லாபத்துல வந்து சிறு குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்கிறாரு. ஓகேங்களா? அப்போ உங்களுடைய முயற்சிகள் மூலமாக லாபத்தில் சிறு குறைபாடு வரும். ஓகேங்களா? இருந்தாலுமே குரு பகவானுடைய பார்வை வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் பதிகின்றது. இப்போ எப்படி அப்படின்னா, நீங்க எதிர்பார்க்கிற நேரத்துல அந்த லாபங்கள் உங்களுடைய கைகளுக்கு வராது. சரிங்களா? எதிர்பார்க்காத நேரத்தில் லாபம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதுதான் இந்த ஒரு சின்ன ஒரு சூட்சுமமான விஷயத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்த மாசம் ஃபுல்லா வந்து நான் ரொம்ப எஃபெக்டிவ் போட்டேன்ப்பா, பாத்தீங்கன்னா வந்து பெரிய லெவல்ல லாபமும் வரல, ஆனால் பரவாயில்ல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு வந்து நீங்க சில நேரம் நினைப்பீங்க இல்லையா? அந்த டயத்துல பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல லாபம் வந்து உங்க உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? மூத்த சகோதரர்கள்ட்ட சில உதவிகள் எல்லாம் கேட்டிருப்பீங்க இல்லையா? அந்த உதவிகள் எல்லாமே உங்களுடைய கைகளுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சில நபர்கள் வந்து மூத்த சகோதரர்கள்ட்ட வந்து சொத்து சம்பந்தமான ஒரு விஷயம் இல்ல அப்படின்னா இந்த பிசினஸ் சில சில வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா வந்து நீங்க ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதற்கு வந்து ஒரு சின்னதா வந்து ஒரு ஒரு பொருள் உதவி, இதெல்லாமே வந்து மூத்த சகோதரர்கிட்ட வந்து இந்த டயத்துல கேட்பீங்க. உதவிகளுக்காக போய் அங்க போய் அங்க நிற்பீங்க. சில நபர்களுக்கு வந்து உயர் பதவிகள் வரும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துருக்கீங்க வச்சுக்கோங்களேன், சாஃப்ட்வேர் துறையில வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல எல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆபீசரா வந்து நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து கூடுதல் பொறுப்புகள் எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் அரசியல்வாதிகளுக்கு, அரசியல்ல வந்து இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா கூடுதல் பொறுப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு வந்து கூடுதல் பொறுப்புகள் வர்றதுக்கான அந்த சூழ்நிலைகள் வாய்ப்புகளும் தானாகவே குரு பகவான் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். ஓகேங்களா? ஒன்பதாம் இடத்துல பதிகிறதுனால பாக்கியங்கள் சொல்றோம் இல்லைங்களா, இந்த டயத்துல மேசராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம் தொடர்பான விஷயங்கள் வந்து நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல வந்து வெற்றி வாய்ப்புகள் தேடி வருங்க. ரொம்ப வருஷமா வந்து நம்ம நம்மளும் ட்ரை பண்ணிட்டே இருக்கோம், ஆஹ் அப்படியே தட்டி தட்டி போயிட்டே இருக்கு, இந்த இந்த பண்ணலாம் அந்த பண்ணலாம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வந்து அப்படியே ரெண்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் ஓடிட்டு இந்த நேரத்துல வந்து இந்த டயத்துல நீங்க முயற்சிகளை எடுங்கள். ஓகேங்களா? முயற்சிகள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல, அதாவது சுபகாரியமான ஒரு விஷயம், இதுல வந்து இதுல முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அதுல வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ஓகேங்களா? உடனுக்குடனே வந்து வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கல்வி தொடர்பான விஷயங்களை எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து இப்போ உயர்கல்வி படிக்க வந்து நீங்க போறீங்க, உயர்கல்வி படிக்க போறீங்கன்னா கல்வி வந்து மிக மிக சிறப்பா இருக்கும். இந்த வருஷத்துல வந்து நீங்க எழுதுற எக்ஸாம் எல்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே வந்து உயர்ந்த லெவல் மதிப்பெண்கள் வந்து உங்களை தேடி வரும். ஆனால் முக்கியமான ஒரு விஷயங்க, நமக்கு வந்து நமக்கு மார்க் எல்லாமே வந்துடும், குருவனுடைய பார்வைகள் எல்லாமே இருக்கு, நல்லா ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க கூடாது. முயற்சிகள்ல வந்து என்னைக்குமே பின்னடைவுங்கிறது இருக்கவே கூடாதுங்க. சரிங்களா? ஒரு இடத்துல ஒரு இடத்துல வந்து நமக்கு நம்ம நம்ம போட்ட எஃபெக்ட் வந்து சரியான பலன் கிடைக்கல அப்படின்னா அந்த நேரத்துல வந்து அதுக்கப்புறம் எல்லாத்துலயுமே வந்து நம்ம தளர்வு அடையவே கூடாதுங்க. தளர்வு அடைஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ உங்களுடைய விடாமுயற்சிகள் வந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய விடாமுயற்சிக்கு வந்து பக்கபலமா யார் நிற்பாங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள் நிற்பாங்க, உங்களுடைய குருமார்கள் நிற்பாங்க, உங்களுடைய ஆசிரியர்கள் வந்து பக்கபலமா நிற்பாங்க. அவங்களுடைய துணையை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து உயர்கல்வி படிக்கிறது வந்து எதை நோக்கி நம்ம போறதுன்னு தெரியலன்னு அந்த குழப்பம் இருக்கா, உங்களுடைய ஆசிரியர்கள்ட்ட போய் வந்து வந்து நீங்க ஆலோசனைகள் எல்லாமே கேட்டுக்கலாம். சரிங்களா? அதே நேரத்துல நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல வந்து உயர் பதவி அடையிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், எந்தெந்த ரூட்ல வந்து நம்ம போகலாம். அப்போ உங்களுடைய குருமார்கள் வந்து நீங்க யார் நினைக்கிறீங்களோ, மனசு விட்டு பேசினா அதற்கான பிரச்சனை வராத அளவுக்கு வந்து உங்க நல்ல விஷயம் செஞ்சு கொடுக்குற யாரோ அவங்க கிட்ட நீங்க போய் நீங்க கேளுங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். கூட்டு தொழில் வந்து ஆரம்பிக்கலாம்னு சில பேர் ஐடியாலாம் வச்சிருப்பீங்க இல்லையா, இந்த டயத்துல வந்து கூட்டு தொழில் தாராளமா மேசராசிக்காரங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பெரிய லெவல்ல லாபங்கள் உங்களை தேடி வரும். மேசராசிக்காரங்க, அதாவது மேஷ ராசிக்கு வந்து பாக்யாதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் தான். ஓகேங்களா? அப்போ மேசராசிக்காரங்க வந்து இந்த டயத்துல குரு பெயர்ச்சிக்கு மறுநாளோ இல்ல அப்படின்னா குரு பெயர்ச்சி வந்து அந்த டயத்துல நடக்குது இல்லைங்களா, அந்த டயத்துல போயிட்டு உங்களுடைய மேஷ ராசி, மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய், அப்போ ஒன்பது விளக்குகள், ஓகேங்களா, ஒன்பது நெய் விளக்குகள் போடுங்க. அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒன்பது நெய் விளக்குகள் போடுங்க. குரு பகவானுக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் வந்து வாங்கி கொடுங்க. கொண்டக்கடலை மா மாலை வந்து தாராளமா நீங்க போடலாம். இது மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும், உயர் பதவிகள் தேடி வரும், திருமண ஆஹ் திருமணம் கைகூடும். நீங்க என்ன நினைச்சு முயற்சிகள் பண்றீங்களோ எல்லாத்துலயுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.